காய் வணக்கம். எல்லாரும் நல்ல சுகமாக இருக்கிறீங்களா? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். இந்த காணொளியில் நான் உங்களுக்கு இறால் அவரைக்காய் ஒரு பிரட்டல் கறி மாதிரி எப்படி வைக்கிறேன்னு சொல்லித்தான் காட்ட போகிறேன். அவரைக்காய் மிகவும் சத்தான ஒரு வெஜிடபிள். அதை நாங்கள் இறாலோடு சேர்த்துண்டா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவினோம். இதில் நான் உங்களுக்கு இந்த இறால் அவரைக்காய் தொக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை காட்ட போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வெட்டி இந்த மாதிரி வெட்டி நான் அவரைக்காயை க கழுவிட்டு வெட்டி வச்சிருக்கிறேன். எப்பயுமே மரக்கறி வெட்டக்குள்ளே முதல் கழுவிட்டு வெட்டுறது நல்லா. அடுத்தது இதில் இறால் இருக்குது. இறால்ன்ற முதுகு புறங்களை அதுக்குள்ளே மண் மாதிரி அந்த அதுண்ட உணவு கழிவுகள் இருக்கும், அதை க்ளீன் பண்ணி எடுக்கணும். அடுத்தது வெங்காயம், ஒரு வெங்காயம் சின்ன குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது கருவேப்பில்லை, மூன்று கொத்து கருவேப்பில்லை, மற்றது ரெண் ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் பூடு, அதாவது உள்ளி. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உள்ளியை போடலாம். உள்ளி வாய்வுகளுக்கு நல்லதுன்னு சொல்கிறவ, அவரைக்காயில் வாய்வுத்தன்மைகள் இருக்கும். மற்றது தக்காளி பழம், ஒரு தக்காளி பழம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது உப்பும் தேவையான அளவு உப்பும் எடுத்திருக்கு. அடுத்தது இதில் வறுத்து வச்சிருக்கிற கொஞ்சம் வெந்தயம், மற்றது கடுகு, மற்றது பெருஞ்சீரகம், இது தாளிக்கிறதுக்காண்டி எடுத்திருக்கிறேன். இனி ஒரு பாத்திரத்தை நாங்கள் சமையலுக்கு பாவிக்கிற பாத்திரத்தை எடுத்து அதுக்குள்ளே எண்ணெயை விட்டு சூடாக்கிட்டேன். சூடாக்கினோடனே இந்த கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம் இந்த மூண்டையும் சேர்த்து பொரிய விடுகிறோம். இந்த கடுகு வெடித்து வருகிற டைமில் நாங்கள் இதுக்குள்ளே வெங்காயத்தை சேர்க்கணும், கருவேப்பிலையும் சேர்க்கலாம். சேர்த்து நல்ல வடிவாக தாளிக்கணும். இந்த வெங்காயத்தின் கலர் இந்த மாதிரி கலர் மாறி வரையக்குள்ளே நாங்கள் கழுவி சுத்தம் செய்து இடித்து வச்சிருக்கிற உள்ளி, அதாவது பூடையும் சேர்த்து நல்ல வடிவாக கலந்து விடணும். நல்ல வடிவாக கலந்து விடக்குள்ளே இது இந்த கலர் நல்ல கோல்டன் ப்ரௌனாக இப்படி இந்த மாதிரி வந்த பிறகு இதை நாங்கள் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இந்த தாளிதம் செய்த இதே சட்டிக்குள்ளேயே நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற கழுவி சுத்தம் செய்து வச்சிருக்கிற அந்த க அவரைக்காயை இந்த சட்டிக்குள்ளே போட்டு நல்ல வடிவாக கிளறி விடணும்.
இது வே வேகமாக இந்த வதங்கி வர்றதுக்காண்டி இதுக்குள்ளே நாங்கள் வேலைக்கு உப்பை போட்டோம்டா கூடுதலாக வேலைக்கு வதங்கி வந்துடும். இந்த அவரைக்காயோட இந்த உப்பையும் நல்ல வடிவாக சேர்த்து கிளறி விட்டுட்டு அவிய விடணும். நேரத்தில் நாங்கள் பச்சை மிளகாயும் அதுக்குள்ளே சேர்க்கலாம். இந்த மாதிரி வடிவாக கொஞ்சம் வதங்கி அந்த பச்சைத்தன்மையெல்லாம் குறைஞ்சி வதங்கி வந்த டைமில் நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிற அந்த தக்காளி பழத்தையும் சேர்த்து வடிவாக எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விடணும். கிளறி நல்ல வடிவாக அந்த தக்காளி பழம் மசிகிற தன்மை வர்ற மாதிரி நல்ல வடிவாக கிளறி விட்டுட்டு அதுக்குள்ளே பிறகு நாங்கள் எங்களை க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற அந்த இறாலையும் சேர்த்து நல்ல வடிவாக கிளறி விட்டு வடிவாக அவிய விடணும். இந்த மாதிரி இறால் போஞ்சிக்காய் எல்லாம் நல்ல வடிவாக நன்றாக அவிஞ்ச பிறகு நாங்கள் இதுக்குள்ளே ரெண்டு மேசக்கரண்டி தூள் சேர்ப்போம். இந்த டைமில் நாங்கள் தூளை போட்ட பிறகு தண்ணியை எங்களுக்கு தேவையான கறிக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டு நல்ல வடிவாக தூளையும் அந்த கலவையோட வடிவாக கலந்து நல்ல வடிவாக அவிய விடணும். இறால் குறைய டைம்லேயே வேகி இருக்கும், போஞ்சிக்காயும் ஆல்ரெடி வேகிட்டது. இப்போ அந்த தூளின்ற பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்ல வடிவாக தண்ணியை கலந்து எங்களுக்கு தேவை குழம்பு கூட தேவைன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்க்கணும். நான் ஒரு பிரட்டல் மாதிரி தான் இன்றைக்கு வைக்க போகிறேன், அதனால் கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்தேன் நான். இனி இந்த க வடிவாக ஆவியை விட்டு நல்லா அவிஞ்சு வந்தோடனே எங்களுடைய அந்த வதக்கி நாங்கள் வச்சிருக்கிற அந்த தாளிதத்தையும் கொட்டி கிளறி விட்டோம்டா கறி ரெடி ஆகிரும். கொஞ்ச நேரம் விட்டுட்டு நாங்கள் இறக்க சரி. இப்போ கறி நல்ல வடிவாக ரெடி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல வடிவாக சூப்பராக அவிஞ்சு நல்ல வடிவாக கறி ரெடி ஆகிட்டு டேஸ்ட்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா நல்லா சூப்பராக இருக்குது. உப்பு உங்களுக்கு பத்தாதுன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்புகளை பார்த்து போட்டுக்கொள்ளுங்க.
இப்படி ஒரு சுவையான இறால் அவரைக்காய் பிரட்டல் கறியை நீங்களும் செய்து பாருங்கோ. சுவையாக இருக்காண்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கோ. இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு அழகிய காணொளியோடு உங்களுடன் நான் சந்திக்கிறேன். பாய், thank you.